அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லாமே அஞ்செழுத்துக்குள்ள நமசிவாயங்கிற அந்த அஞ்செழுத்துக்குள்ளே தான் உலகமே இயக்கம். நமச்சிவாயன்ற இந்த மந்திரம்தான் உலகத்தை இயக்குது, மனுஷனே இயக்குது. இந்த நமச்சிவாயன்றது வேற ஏதோ சிவபெருமானை குறிக்கிற வார்த்தையாக நினச்சிடாதீங்க, கிடையவே கிடையாது. நமச்சிவாயன்னா நம்ம தான், நான்னா மண், மானா காற்று, சீனா நெருப்பு, வானா தண்ணி, ஏன்னா ஆகாயம். இது அஞ்சு பஞ்சபூதங்கள். அஞ்சு பஞ்சபூதங்களை தான் நம்ம நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நமச்சிவாயன்னா நிறைய பேர் சிவபெருமானா கும்பிட்றோம்னு நினச்சிங்கிறாங்க. கிடையாது, நம்மளை தான் நாம கும்பிட்டுங்கிறோம். அதனால தான் ஐயா சொல்லுவார், நீ தான் கடவுள்னுவார். கடவுளே உனக்குள்ளதாயா இருக்குது, நீ தாயா கடவுளுன்னுவார். நமச்சிவாயான்னு வெளியில் கிடையாது, உனக்குள்ளே இருக்குது. அதனால தான் சிவவாக்கியார் அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள்னுவார். இதானே சொல்கிறாரு, பஞ்சபூத பாவிகள்னு. பஞ்சபூதத்தில் நீ பிறந்தது அஞ்செழுத்தில், வளர்ந்தது வாழறது அஞ்செழுத்தில், உன்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது நமச்சிவாயான்ற அஞ்செழுத்து மந்திரம். கடைசியாக நீ ஓதுறதே வந்து நமச்சிவாயன்னு ஓதுங்கிறியடா பஞ்சபூத பாவியேன்றார், திட்டுறாரு. நமச்சிவாய நமச்சிவாயன்னு ஓதுறமே அதுக்கு திட்டுறாரு அந்த ஆள். நீ அதையே போய் சொல்லி நீ அதிலே பிறந்து அதிலே வந்து அதையே வாழ்ந்துட்டு இருக்கிறிய, மறுபடியும் அதையே ஓதிக்கிட்டு இருக்கிறியாடா பைத்தியக்காரனேன்றார். ஆனால் அவரு ஞானி, அவர் சொல்லுவார், ஆயிரம் சொல்லுவார். ஆனால் நமக்கு அதையாவது ஓதுனா அந்த அந்த பலன் கிடைக்காதான்னு நினச்சி ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அவர் பஞ்சபூத பாவிகான்றார். பஞ்சபூதமே நம்ம தான், நமக்குள்ளே எல்லாமே இருக்குல்ல, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. அதனால் அவர் திட்டும்போது பஞ்ச எழுத்த பஞ்சபூத பாவிகளேன்னு திட்டுறார். அவரெல்லாம் திட்டினா மோந்திர கையில் கொட்டு போடுறது நல்லது தானே. சிவவாக்கியார் திட்டினா நம்ம கொடுத்து வச்சுக்கிறோன்னு அர்த்தம்.
இப்போ நம்ம பயிற்சி பண்ணுறோம்ல, பயிற்சிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்மந்தம்?
ஆ, கடவுளுக்கும் பயிற்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுப்பா, ஒரு சம்பந்தமும் கிடையாது.
இல்லை, அது ஒரு டவுட் இருக்கு ஐயா.
நீங்கள் பண்ணுற பயிற்சிக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது உங்களுக்கும் பஞ்சபூதத்துக்கும் உள்ள சம்பந்தம். பஞ்சபூதத்தை நீங்கள் வந்து சமநிலையில் வச்சுக்கணும். அதுக்கு தான் இந்த பயிற்சி அவசியமே தவிர கடவுளுக்கும் பயிற்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்போ பட்டினத்தார் இந்த ஒரு பாடலில் சொல்லுவார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு மகிழ்ந்திருக்கை எட்டா பேரின்ப வெள்ளம் என விழுங்கியதேனர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அட்டாங்க யோகம், அதாவது எட்டு விதமான யோகங்கள். இந்த எட்டு விதமான யோகங்களில் அவர் பயிற்சி பண்ணி ஆதாரம் ஆறுத்தையும் வந்து நல்லா இயக்க வச்சு, ஆறு ஆதாரங்கள் இருக்கு இல்லையா, ஆதாரம் ஆறும் ஆறு ஆதாரங்களையும் நல்லா இயங்க வச்சு எல்லா விஷயத்தையும் கடந்து வெளியே வெளியே போகிறார். வெளிக்கு வெளி கடந்து வெளியில் போய் அங்கே பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, எட்டா பேரின்பவெல்லாம் அவரை விழுங்கிடுச்சான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை பண்ணுற எல்லா விஷயத்தையும் உன் உடலுக்காகவும் அந்த அஞ்சு பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்துறதுக்காகவும் தான் வச்சிட்டு இருக்கிறீங்களே தவிர, பயிற்சி அதுக்கு தான் பண்ணுறமே தவிர கடவுளுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த பயிற்சியை நீ சீராக பண்ணினா நீயே கடவுள், நீயே கடவுள்.
ப ரைட் ஐயா.
ஆ,
பயிற்சி பண்ணி கடவுளை அடையணும் தான் நம்ம ந- நிறைய பேர் இங்கே வரோம்.
அப்படி நினைக்கிறதே தப்பு. பாடம் பண்ணுறவங்களாம் கடவுளை அடைஞ்சிருவாங்களான்னா தப்பு. முதல்ல பாடம் ஏன் பண்ணுறோன்னா மனசை கட்டுப்படுத்துறதுக்கு, தறிகெட்டு ஓடக்கூடிய இந்த மனசை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அது மனசு வந்துடுச்சுன்னா உனக்கு எண்ணங்கள்லாம் இறைநிலைக்கு போயிடும். அது வரைக்கும் நீ எப்படி இருந்தியோ அதெல்லாம் மறந்துட்டு நல்ல நிலைமையில நல்ல செயல்களை நல்ல சிந்தனைகளை உனக்குள்ளே தூண்டி ஒரு நல்ல மனுஷனாக உன்னை வாழ வைக்கிறதுக்கு இந்த பயிற்சி அவசியம். கடவுளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ பயிற்சி பண்ணால் கடவுளை அடைஞ்சிடலாம்னு நினச்சின்னா அது உன் தப்பு.
அப்போனா இறைவனை அடைய முடியாதா ஐயா?
அடைய முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ஆ
நீ நல்லவன் ஆயிட்டாலே நீயே கடவுளுன்னு சொல்கிறமே, நீ ஏன் இறைவனை போய் அடையணும்? இறைவன் எங்கே இருக்க?
இல்லை இல்லை ஐயா, முன்னோர்கள் வந்து கோயிலில்
அட்ரஸாக கொடுத்துருக்காரு. நீ அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிற கேட்டுக்கா, இறைவனை நீ அடைய வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் உனக்குள்ளே இருக்காரு, தேடுன்னு தான் சொல்கிறோம். நீ ஏன் இறைவனை போய் அடையிற? இறைவன் தான் உனக்குள்ளே இருக்காருப்பா. நீ ஏன் இறைவன் ஆயிடலாம், அதை தான் இங்கே சொல்கிறமே தவிர நீ இறைவனை அடைய முடியுமா முடியாதான்றதெல்லாம் நீயே இறைவன்றதை தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சியை சரியாக பண்ணால் நீ தான் கடவுள்.
நம்ம உயிரோடு இருக்கிறோம், நம்ம எல்லாரும் வரோம்.
<laughs> ஆ ஆ
இறந்ததுக்கப்புறம் எதுனா தெரியணும், அதுக்காக தான் நீங்கள் மேக்ஸிமம் கற்றுக்கிறதுக்கு வரோம்.
அதெல்லாம் கிடையாது. யார் இப்படிலாம் சொல்கிறது?
இல்லையா, எனக்கும் டவுட் வருது. இப்போ நம்ம இறந்ததுக்கப்புறம் வழி தெரியணும் இல்லை நம்ம போகிறதுக்கு,
<laughs> நீ வழி தெரிஞ்சு போனா என்ன, தெரியாத போனா என்ன, உனக்கு என்ன செத்து போனதுக்கப்புறம் எப்படின்னா போட்டேன் என்னப்பா?
அதுக்கப்புறம் எதுவுமே இல்லையா ஐயா?
நான் என்ன சொல்கிறேன், உயிரோடு இருக்கும்போதே நல்லபடியாக நெறிப்பட வாழறதுக்கு பல வழிகளை சொல்லியிருக்கிறாங்க ஞானிகளும் சித்தர்களும். அதை எடுத்துக்க மாட்டேன்றீங்க, செத்து போனதுக்கப்புறம் எனக்கு வழி சொல்லுன்னு கேட்குறியாப்பா?
இல்லை, மேக்சிமம் அது அது போல தான் என் மனசு தோணுது.
அது ஆ
எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. ஆனால் வெளியே சொல்ல மாட்றாங்க.
ஏம்பா யாரும் வெளியே சொல்ல மாட்டீங்களா இதெல்லாம்?
மேக்சிமம் இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் ஆ- ஆர்வம் இல்லையா?
ஆ ஏன் இப்படி இருக்கிறீங்க? எல்லாம் எல்லாம் நீங்கள் ஒருத்தர் கூட வெளியே சொல்ல மாட்டீங்க. சரி, அவராவது கேட்டிருக்காரு. இதோ ஒரு நிமிஷம். அது
ஏன்னா எனக்கு டவுட், நான் இறந்ததுக்கப்புறம் நான் எங்கே போகணும் எனக்கு தெரியணும்ல.
உனக்கு தெரிய தெரிஞ்சா என்ன தெரியல. நம்ம ஏன்பா செத்து போனதுக்கப்புறம் எங்கேயானா போகிறோம்.
இப்போ ஐயா, இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், இந்த ஊருக்கு அப்புறம் இன்னொரு ஊருக்கு போகிறது வழி தெரியல.
ஆ
அந்த இடத்துல ஒரு ஆள் கேட்குறோம், அங்கே தான் குருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போப்பா வழி சொல்கிறாரு.
ஆ
அந்த வழி போனால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும்னு ஒருத்தர் சொன்னால் தான் நம்ம அந்த அந்த இடத்துக்கு போக முடியும்.
ம்
அந்த இடத்துல தான் குரு வந்து நின்று நீ இதுக்கப்புறம் இதை பண்ணி இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போவ ஐயா சொல்கிறாரு.
ம் ம்
அது போல் எதுனா இருக்கா?
இதில் நிறைய இப்போ கருட புராணம் புராணம்னு ஒரு புக்கு இருக்குது, படிச்சிருக்கீங்களா? யாருக்காவது அனுபவம் இருக்கா? கருட புராணம் ப படிச்சிருக்கா? யாரும் யாரும் படிக்கலையா கருட புராணம்? இதெல்லாம் படித்தா தானே இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
ஆ, இதில் அதில் அந்த கருட புராணத்தில் வந்து அதெல்லாம் ஆ இறந்ததுக்கு அப்புறம் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரிலல்ல.
பாத்தியா? ம்
எல்லாருக்கும் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல மாட்றாங்க.
ஏன்பா இது மாதிரி பண்ணுறீங்க?
கருட புராணம் படிக்கிறோம்.
எல்லாம் வெளியே சொல்லணும்பா. சரி, ரைட்டு. இப்போ அவர் கேட்டார் உங்கள் சார்பா. இப்போ நீ அந்த கருட புராணம் படிச்சியா?
நான் படிக்கல, எனக்கு தோணுது இறந்ததுக்கு அப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம்.
சரி, இந்த கேள்விக்கான பதில் அந்த கருட புராணம்ன்ற புத்தகத்தில் போட்டிருக்காங்க. அது பித்ரு கடன்கள் பற்றியும், இறந்தவங்க எங்கே போகிறாங்க, எப்படி போகிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த கருட புராணன்ற புக்கில். ஆனால் இதெல்லாம் உண்மையா? யார் பார்த்தாங்க? ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னா எந்த சாட்சியும் கிடையாது. இப்போது நாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுல ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னா ஆயிரம் ப்ரூஃப் கொடுக்கலாம், ஆயிரம் ப்ரூஃப் கொடுக்கலாம். இந்த ஞானத்தின் வழியாக ஆயிரம் ப்ரூஃப் கொடுக்கலாம். எப்படி அப்படின்னா, உடலை தவிர்த்துடணும். நான் வந்து பிறவாம இரவ இரவாதை இரவாமை வேண்டும் அப்படின்னார். பிறந்துட்டா செத்தாகணும், பிறந்தோம் அத்தனை பேரை செத்து போனோம். ஆனால் வள்ளலார் என்ன கேட்டார்? இரவாமை வேண்டும், நான் சாகக்கூடாது, அதை தான் கேட்டார். சாகக்கூடாதுன்னு கேட்டார் அவர். கடைசி வரைக்கும் அவர் சாவலை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம்.